ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அன்பு டிவி அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்கள். கொல்லிமலை சரவண சிவம். சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்தவரை குரு பகவான் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானமாகவும், சனி பகவான் எட்டாம் இடத்தில் ஆயுள் ஸ்தானமாகவும், ராகு பகவான் ஏழாம் இடத்திலும், கேது பகவான் ஒன்றாம் இடத்துலையும் ஜென்மத்திலையும் இருக்கார். அதை பற்றி பார்க்கும்போது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது பலனாக பார்க்கும் பொழுது சற்று சுமாரான ஆண்டாகவே சிம்மராசிக்கு இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசியை பொறுத்தவரை குடும்ப வாழ்க்கையில் ஏற்றங்கள் இறக்கங்கள் கலந்த பலன்களாகவே இந்த ஆண்டு இருக்கும். பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் திறன் உண்டு ச சிம்மராசியை பொறுத்தவரை. அதே போல் வரவு செலவுகள் கட்டுக்குள்ளே வச்சுக்கணும். அது கட்டுக்குள்ளே வரவு செலவுகள் கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குடும்பத்தில் அமைதிகள் கண்டிப்பாக நிலவும். அதே போல் வாழ்க்கையில் சமநிலையாக இருக்கும் சிம்மராசி. காரிய தடைகள் எல்லாம் படிப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிம்மராசிக்காரர்களுக்கு நீங்கும். குடும்ப நலனில் அக்கறை மேலோங்கும். அதே போல் சிம்மராசியை பொறுத்தவரை வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் கூட ரொம்ப நாளாக வேலையே கூட இல்லாமல் இருந்திருக்கலாம் நிறைய பேர்த்துக்கு. சிம்மராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முயற்சி பண்ணோம் அப்படின்னா வெளிநாடுல போய் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட சிம்மராசிக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பதவி, ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்த பதவி உயர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த கிடைச்சதுன்னா வேறு இடத்திற்கு, இப்போ இருக்கிற இடத்த விட்டு வேறு மாநிலமாகவோ இருக்கலாம், வேறு வெளிநாடாகவும் இருக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருந்த பூசல்கள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கணும். அது ஒற்றுமை உண்டாகும். அதற்கான அமைப்புகள் இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்குது. அதே போல் உறவினர்களுக்கு விருப்பமில்லாத காரியத்தில் தலையிட வேண்டி இருக்கும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையிலுமே நீங்கள் வந்து உள்ளே போகாமல் இருக்கிறது நல்லது. அதே போல் சிவராசி சிம்மராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கும் யோகமும் உண்டு. அல்லது வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா வேறு வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் பொருளாதார ரீதியை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வர்றதுக்கு தாமதமாகும், ஆனால் வரும். கைக்கு வர்றதுக்கான தாமதங்கள் மட்டும் ஏற்படும். குடும்ப பொறுப்புகளை முன்னின்று செய்யக்கூடியமான ஒரு அமைப்பு இந்த ஆண்டு ஏற்படும். அதே போல் நட்பு வட்டங்களை பொறுத்த வரைக்கும் விரிவடையும். அதே போல் குடியிருக்கும் வீட்டில் சில மாற்றங்கள் செய்ய நேரிடும். ஒரு வீட்டில் குடியிருக்கோம் அப்படின்னா சொந்த வீடாக இருக்கலாம், வாடகை வீடாக இருக்கலாம். அதில் வந்து சில மாற்றங்கள், இந்த ஆல்ட்ரேஷன்லாம் செய்கிற மாதிரியான அமைப்புகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் மனதை பட்டதை உடனே சொல்லக்கூடிய ராசிகளில் இந்த சிம்ம ராசியும் ஒருத்துவாங்க. அதை வந்து சில இடத்துல நன்மையாக முடியும், சில இடத்துல தீமையாகவும் முடியும். அதே போல் சில இடங்களில் சில நேரங்களில் ரொம்ப பயண அலைச்சல்கள் கூடும். அடுத்தவருக்கு கொடுத்து வாக்கை காப்பாற்றுவதில் சிக்கல்கள்லாம் உண்டாகும். எதிரிகளின் இன்னல்கள்லாம் கொஞ்சம் குறையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு ஏற்றமான நிலை உண்டாகும். முன்கோபத்தை கட்டுப்படுத்தினால் கண்டிப்பாக நன்மை உண்டாகும். உடல் நலத்தை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் ஏற்கனவே திருமண ஏற்பாடுகள்லாம் நடந்து நின்று போயிருந்ததுன்னா அந்த திருமணங்கள்லாம் இந்த ஆண்டுகள் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்திர பாக்கியம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. சொத்து வாங்கும்போது, ஒரு சொத்து வாங்குகிறோம், ஒரு இடத்த வாங்குகிறோம், ஒரு வண்டி வாங்குகிறோம், எதுலேயுமே வாங்கும் பொழுது அதில் வந்து கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா மேலதிகாரியோட மேலதிகாரி இருந்தாங்கன்னா அவங்களோட ஒத்துழைத்து அவங்க சொல்கிறத கேட்டு நடக்கணும். அவங்களோட ஈகோ பிரச்சனை இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் பிரச்சனை உண்டாகும். அதனால் அனுசரித்து மேலதிகாரியோட ஒத்துமையாக போனீங்க அப்படின்னா இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக கண்டிப்பாக அமையும். இவங்களை சிம்மராசியை பொறுத்தவரை தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சூரிய நமஸ்காரம் பண்ணுறது மிக மிக சிறப்பு. அதே போல் சங்கட சதுர்த்தியில் விநாயக பகவானை தரிசனம் பண்ணணும். அதே போல் பக்கத்தில் உள்ள சிவாலயத்திற்கு பிரதோஷத்திற்கோ அல்லது சோமவாரத்திலோ திங்கட்கிழமையோ போய் சிவபெருமான வழிபாடு பண்ணுவது மேலும் மேலும் நன்மை ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்மராசிக்காரர்களுக்கு அமையும். சிம்மராசியை பொறுத்தவரை கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வரும். அந்த கருத்து வேறுபாடுகள் வந்து விலகும். முடிந்த அளவு சிம்மராசி என்பவர்கள் அமைதியாக விட்டு கொடுத்து போகணும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறதுனால ஒரு நன்மை உண்டாகும். கோவப்பட்டு மட்டும் நீங்கள் எதுவுமே கோவப்பட்டு பேசாதீங்க. ஒரு விஷயம் நடந்ததுன்னா அதை அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயம் அதுவே தானாகவே சரியாயிடும். நீங்கள் வந்து அந்த விஷயத்தை அமைதியாக இல்லாமல் மேலும் பேச பேச சிறு விசனை கூட அது பெரிய பிரச்சனையாக மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் குழந்தைகளின் கல்வி, அந்த எதிர்காலம், அதை குறித்து கவனம் செலுத்த வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக அமையும். அதே போல் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் விஷயத்தில் மட்டும் நிதானமாக செயல்படுவது சிம்மராசி என்பவர்களுக்கு நன்மையை தரும். அவங்கக்கிட்ட வேகமாக பேசாதீங்க. நண்பர்களாகட்டும் உறவினராகட்டும் அவங்ககிட்ட வேகமாக பேசாமல் சுமூகமாக பேசணும் அப்படின்னா அதனால் வந்து நிதானமான செயல்பாடு வேண்டும். அதே போல் உடன் பிறந்த சகோதர சகோதரி கூட ஆதரவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதே போல் கடன்கள் வெளியே வந்து சிம்மராசி என்பவர்கள் கடன் கொடுத்துறது ரொம்ப நாளாக வசூலாகாமல் இருந்ததுன்னா அது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அது வசூல்கள் வந்து ஆகும் ஆண்டாக அமையும். அதே போல் திட்டமிட்ட ஒரு சேமிப்பு, ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு வீடு வாங்குறதோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு அதை அமைத்து கொடுக்கும் பிள்ளையார் சுழி ஆண்டாக இந்த ஆண்டு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் முக்கியமாக சிம்மராசி என்பவர்கள் ஆடம்பர செலவுகளையும் அதிகமாக கடன் வாங்குறதையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவிர்த்துக்கணும். அது வந்து நம்ம என்ன ஆகுனா, கடன் வாங்கினீங்க அப்படின்னா அதை அடைக்கிறதுக்கான அமைப்புகளே வராமல் இருக்கும். அதனால் கடன் வாங்குறதை மட்டும் கண்டிப்பாக குறைத்துக்கணும். அதே போல் அந்த கூட்டு தொழில் செய்கிறவங்களாம் இருந்தாங்கன்னா அந்த கூட்டாளிகளோட பார்ட்னர்ஸோட மன உளைச்சல் உண்டாகும். அதனால் வந்து அந்த கூட்டாளிகள் கூட்டு தொழில் செய்பவர்களெல்லாம் பொறுமையாக இருக்கணும். இந்த ஆண்டை பொறுத்தவரை சிம்மராசி என்பவர்கள் புதிய தொழில்கள், புதுசாக பார்ட்னர்ஷிப்போட ஒரு புதிய தொழிலை துவங்காமல் இருக்கிறது நல்லது. அதே போல் நிர்வாகத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் உபாதைகள்லாம் வரும், அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் உத்தியோகத்தில் உள்ளவர்கள் அந்த வேலையை வேலையில் பிரச்சனை வந்தது அப்படின்னா அங்கே அதிகாரிகிட்ட அனுசரித்து செஞ்சீங்கன்னா அந்த பிரச்சனையை அங்கேயே சரி பண்ணிக்கலாம். அதே போல் வீட்லேயும் பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா அமைதியாக போகணும். அங்கே இருக்கிற பிரச்சனையை வந்து இங்கே பண்ணீங்கன்னா இங்கேயும் பிரச்சனையாயிடும். அதே போல் வேலையில் இறுதியில், அதாவது இந்த ஆண்டின் இறுதியில் உங்கள் வேலையில் அந்த இருந்த அதிகப்படியான அந்த வேலை பளுக்கள்லாம் குறையும். அது குறையணும்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிற்பாதியில் மட்டுமே அது குறையும். அதே போல் பொறுமை மட்டுமே அவசியமாக தேவைப்படுது கும்பராசிக்கார நண்பர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் இசைத்துறையில், அதே போல் சினிமா, இந்த தொலைக்காட்சி ஊடகம், இந்த தொழிலில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிற்பாதியில் உங்கள் உழைப்புக்கான அந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா படிப்பில் நிறையா படிப்பீங்க, எக்ஸாமுக்கு போனால் மறந்துடுவீங்க. என்ன பண்ணணும்னா படிக்கிறத புரிந்து படிக்கணும். அதே போல் பதட்டம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு நல்ல மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா முக்கியமாக இந்த ஆண்டில் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, இந்த பெரிய பப்ளிக் எழுதுகிறவங்க எல்லாமே படிக்கிற விஷயத்தில் படபடப்பு இல்லாமல் பதட்டம் இல்லாமல் ஒரு நோட்ஸாக எடுத்து வச்சு அதை படிச்சீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸாமில் ஒரு நல்ல மதிப்பெண்ணை பெற முடியும். அதே ரொம்ப பதட்டமாக இருந்தீங்க அப்படின்னா அது என்னன்னா உங்களுக்கே படித்ததெல்லாம் மறக்கிறதுக்கான சூழ்நிலையே உருவாயிரும். அதனால் சிம்மராசி என்பர்கள் பதட்டம் இல்லாமல் நிதானமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகுது. உடல்நிலையை பொறுத்தவரை நீண்ட நாட்களாக இருந்த நோய்கள் எல்லாம் இந்த ஆண்டு நிவர்த்தியாகும். அதே போல் முக்கியமாக செரிமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், மலச்சிக்கல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த ஆண்டு அது கொஞ்சம் படிப்படியாக குறையும். எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும்னா மூச்சு பயிற்சி, தியானம். உங்களுக்கு இருக்க ஸ்ட்ரெஸ்ஸுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா தினமும் ஒரு பத்து நிமிடம் தியானம், மூச்சு பயிற்சி இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சனிக்கிழமை ஆனால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு தீரணும், இந்த ஆண்டு நல்ல ஆண்டு அமையும் அப்படின்னா சனிக்கிழமை ஆனால் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க.